Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சால்னா குழம்பு. அதாவது ரோட்டு க ரோட்டு கடையில் சால்னா வச்சுருப்பாங்க பரோட்டாக்கு. அந்த சால்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து முந்திரி பருப்பு, இந்த கறி மசாலா ஐட்டங்கள், அதாவது மிளகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், பட்டை எல்லாமே. இது கூட ரெண்டு மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக வெங்காயம், பாருங்கள் இந்த அளவு பூண்டு, இதையும் சேர்த்து மொத்தமாக நம்ம என்ன பண்ணிடலாம், மிக்சியில் நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்து அதில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடலான்னா பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு அது பொரிஞ்சதும் என்ன பண்ணிடலாம், கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு இதை கிண்டி விடணும். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, பாருங்கள் கொஞ்சம் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிடலாம், உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு இதே மாதிரி கிண்டிடலாம். அப்புறமா ஒரு தக்காளி வெட்டி நான் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து நல்லா வே வேக விடணும். தக்காளி நல்லா வெந்த பிறகு தான் நம்ம அடுத்து உள்ளதை சேர்க்கணும். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இந்த மசாலாவை சேர்த்துலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் மிக்சியை கழுவி அந்த தண்ணி நம்ம என்ன செஞ்சிடலாம், இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், இது வந்து இந்த சால்னா வந்து தோசை, இட்லி, பரோட்டா, சப்பாத்தி எதுக்குனாலும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தோசைக்கு ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.